அளவுக்கு அதிகமான ஆற்றல் தருகிற இந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா வலிமை அதிகமாகுது. வலிமை அதிகமாகும்போது உன்னுடைய ஆசைகளும் அதிகமாகும். உடம்புல வலிமை அதிகமாகும்போது ஆசைகள் அது பேராசைகளாக மாறுகிறது. பேராசையை வந்து நீ பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா பிறரை உன்னால் தனி மனிதரால் முடியாது. அப்போ பிறரை அடிமைப்படுத்தணும். அடிமைப்படுத்தினா தான் உனக்கு பேராசைகளை பூர்த்தி செய்ய முடியும். இப்போ நீங்கள் வந்து வெறும் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆசை அளவோடு தான் இருக்கும். உங்கள் ஆசை எளிமையாக தான் இருக்கும். உங்கள் ஆசை பேராசையாக மாறாது. அந்த எளிமையான ஆசை தான் உங்களுக்கு வரும். அது காரணம் அந்த அளவான ஆற்றலை தருகிற காய்கறிகள், பச்சை உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்க, சோறெல்லாம் சாப்பிடல, மாமிசெல்லாம் சாப்பிடல, உப்பு போட்டு சாப்பிடல, பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆசை அளவோடு இருக்கும். அந்த அளவான ஆசையை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் ஒருத்தர் மட்டுமே போதும். ஆனால் அந்த சோறு சாப்பிட்டீங்கன்னா பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு இதெல்லாம் சாப்பிடும்போது வலிமை செமையாக ஏறும். அப்போ உங்கள் ஆசைகள் பெரிதாக மாறும். உங்கள் ஆசைகளும் ஆஹா நம்மக்கிட்ட பயங்கர வலிமை இருக்குது. அப்போ ஆசைகள் பெரிதாக மாறும்போது அந்த ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமென்றால் தனி மனிதரால் முடியாது. பல பேரை அடிமைப்படுத்தணும், பல பேரை வேலை வாங்கணும். அப்போ தான் உங்கள் ஆசைகள். உதாரணத்துக்கு ஒருத்தர் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாரு. சாப்பிடும்போது அவர் என்ன பண்ணுறாரு? அவர் பச்சை காய்கறிகளை சாப்பிட்றாரு, பழங்களை சாப்பிட்றாரு, கீரைகளை பச்சையாக சாப்பிட்றாரு, அரிசியெல்லாம் சாப்பிடல, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடல. அவர் சமைச்சா சாப்பிடல. பச்சையாக சாப்பிடும்போது என்ன பண்ணுறாரு அவர் வந்து அவருடைய ஆசைகள் என்னவாக இருக்குன்னா டான்ஸ் ஆடணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், போய் வேலை பார்க்கணும், வயலில் போயிட்டு யாருடைய உதவியில் டிஸ்டர்ப் இல்லாமல் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாரு. யார்கிட்டையும் அவர் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அன்பாக பாசமாக இருக்கார். திடீர்னால அவர்கிட்டே போயிட்டு ஒரு நாளைக்கு நல்லா பிரியாணி சமைச்சு போட்டு அவர் வயிறு முறையாக பிரியாணி சாப்பிடும்போது அவருக்கு என்ன வருது? பயங்கர ஆசை வருது. ஒரு பயங்கர அதாவது வலிமை அதிகரிக்குது. வலிமை அதிகரிச்சோடனே அவர் என்ன பண்ணுறாரு? சண்டை போட ஆரம்பிக்கிறார். சண்டை போடுறாரு, அட்டா புட்டான்னு சண்டை போடுறாரு. இப்போ இவருக்கு பெரிய ஆசை வந்துருச்சு. ஆசையும் பெருசாச்சா, பெரிய வீட்டில் வசிக்கணுங்கிற ஆசை, அதுபோல் பெருசாக படம் எடுக்கணும், சினிமா எடுக்கணுங்கிற ஆசை, நிறையா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை. அப்போ பலரையும் அவர் அடிமைப்படுத்துறாரு, பலரையும் வேலை வாங்குறாரு. அதற்கு இந்த ஆற்றல் உதவியாக இருக்கிறது. இந்த சோறு சாப்பிட்டனால ஏற்படுகிற ஆற்றல் பெரிதாகி போனால் அந்த ஆசை ஆற்றல் அது உதவியாக இருக்குது. சோறு சாப்பிட்டா தான் பலரை வேலை வாங்க முடியும். அதை செஞ்சியா இதை செஞ்சியா, கோவப்படுறது, மிரட்டுறது, ஐயோ அப்படின்ட்டு மிரட்டுறது, இப்படி எல்லாம் பண்ணுறாரு. திடீர்னால அவருக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு பிரியாணி கிடையாது, உங்களுக்கு சோறுலாம் கிடையாது, இட்லிலாம் கிடையாது, இன்றைக்கி நீங்கள் சாப்பிட போகிறது பழங்கள், காய்கறிகள், வெண்டைக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், இது மாதிரி தான் இன்றைக்கி சாப்பிட போகிறீங்க, வாழைப்பழம் இது மாதிரி தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னு உடனே இன்றைக்கி அவர் புஷ்ஷுன்னு ஆகிடுவார். ஒரு பிரியாணி சாப்பிட்டப்ப எப்படி பல பேரை வேலை வாங்கினாரோ, ஆசைகள் ரொம்ப பெருசாச்சு. இன்றைக்கி பார்த்தா ஆசை குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி என்ன சாப்பிட்டாரு? வெறும் பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டார். பச்சையாக சாப்பிட்டார், உப்பு சேர்க்காம. அப்போ இவருடைய அன்றைக்கி வலிமை குறைஞ்சி போச்சு, ஆசையும் குறைஞ்சி போச்சு, செயல்பாடும் குறைஞ்சி போச்சு.
செயல்பாடு சண்டை போட முடியல. ஒரு பிரியாணி சாப்பிட்டப்ப சண்டைலாம் போட்டார். தனது ஆசைக்கு தடையாக இருப்பவர்களுக்கு எதிராக சண்டையெல்லாம் போட்டார். அடித்து வீழ்த்தி மிரட்டெல்லாம் செஞ்சார். இன்றைக்கி பார்த்தா ஒரு 2-3 நாளைக்கு இவருக்கு பச்சை காய்கறிகளை கொடுத்த உடனே சண்டைலாம் போட மாட்டேன்றார். அடா போப்பா, நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது, நடக்கிறதே போராட்டம், பேசுகிறதே எனக்கு பெரிய கஷ்டம், சண்டை போடுறதா எனக்கு பேசுகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, ஆற்றலை அளவோடு தான் செலவழிக்கணும், நான் காய்கறிகள்லாம் சாப்பிட்டு கஷ்டப்பட்டு காய்கறிகளை சாப்பிட வேண்டியிருக்கு, அந்த கஷ்டப்பட்டால் தான் அந்த வெண்டைக்காவெல்லாம் சாப்பிட முடியும். அப்படி கஷ்டப்பட்டு சாப்பிட்டதுனால கிடைச்ச அந்த ஆற்றலை நான் வந்து சண்டை போடுறதுக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறருக்கு அன்பாக பேசிட்டு, தடைகள் எதுவும் இல்லாமல் இடையூறுகள் எதுவும் இல்லாமல் பேசிட்டு அவருடைய வாழ்க்கை அமைதியாக இருக்குது. ஒரு உணவு தான் அவங்களுடைய சிந்தனையை மாற்றுகிறது, ஆசையை மாற்றுகிறது, அவருடைய செயல்பாடையை மாற்றுகிறது. அப்போது நம்ம மனிதருடைய இன்றைய செயல்பாடுகளுக்கு என்ன காரணம்? பேராசை, மேம்பாலம் கட்டுறது, மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறது, விண்வெளிக்கு போகிறது, விமானம் ஓட்டுறது, கப்பல் ஓட்டுறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இவருடைய உணவு தான் காரணம். இவர்களை ஆசைகள் பெரிதாகி போனதுக்கு இவர்கள் உண்ணுகிற உணவு தான் காரணம். தவறான உணவுகள், பேராசையை தருகிற உணவுகள் தான் காரணம். பேராற்றலை தருகிற உணவுகள் தான் காரணம். அந்த பேராசை, பேராற்றல் இதையெல்லாம் நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியல. நமக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, நமது நரம்புகளுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது. அதுக்கு இவ்வளோ ஆசைகளை தான் தாங்கிக்க முடியும் அப்படின்னு இருக்குது. இப்போ ஒரு ஆடுக்கு ஆசை என்னது? புல்லை திங்கணும், குட்டி போடணும், இதுதான் ஒரு ஆட்டோட ஆசை, ஒரு மாட்டோட ஆசை. அது போய் விண்வெளிக்கு போகணும், விமானம் ஓட்டணும், ஆடம்பரமாக வாழணும், அப்படி காரில் போகணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அந்த ஆசைகளை தாங்கிக் கொள்வதற்கு அந்த ஆடு மாட்டுக்கு இருக்கிற நாடி நரம்புகளுக்கு பத்தாது, வலிமை பத்தாது. அதுபோல் மனிதர்கள் பேராசைகளை தாங்கிக் கொள்வதற்கு பேராற்றல், சோறு சாப்பிட்டா ஒரு பேராற்றல் வருது, அதை தாங்கிக் கொள்கிற திறன் நம்ம நரம்புகளுக்கு கிடையாது. பேராசைகள், விண்வெளிக்கே போகணும்பா அப்படின்னா அதை தாங்கிக் கொள்கிற திறன், பயமும் வரும், ஒரு மரண பயம் வரும். காரணம் தப்புனா மரணம், சின்ன தப்பு நடந்தாலும் அவ்வளோதான், பெரிய விபத்து. அப்படிங்கும்போது அதுபோல் பெரிய அச்சத்தை, ஒரு பெரிய பீதியை, ஒரு அணு உலை அமைக்கிறாங்க, வெடிச்சுன்னா 2 லட்சம் பேர் செத்து போவாங்க, அந்த இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது. அப்போ அதை இவன் செய்யும்போது அதனால் ஏற்படக்கூடிய ஒரு மரண பயம் இருக்குல்ல, உலகத்தில் எந்த உயிரினத்துக்குமே ஏற்பட்டிருக்காது அப்படி ஒரு மரண பயம். அதையெல்லாம் தாங்கிக் கொள்கிற திறன் மனித நரம்புகளுக்கு கிடையாது. அதனால நரம்பு தளர்ச்சி வருது, நரம்பு தளர்ச்சி வருகிறது. அதனால் உணவு தான் வாழ்க்கையை மாற்றுகிறது, ஒரு சிந்தனையை மாற்றுகிறது, நம்ம செயல்பாடுகளை மாற்றுகிறது. இப்போ இந்த உலகத்தில் வந்து நோய்கள் வரக்கூடாது, போர்கள் எழுதுவதற்கு என்னது? உணவு தான் காரணம். நீ சண்டை போடுற, குண்டு போடுற, இதெல்லாம் என்ன காரணம்? அதை தயாரிக்கிறது எல்லாம் உணவு தான் காரணம். உணவை மாற்றிட்டேன்னு வச்சுக்கேன், மனிதர்கள் மாறி விடுவார்கள், அடங்கி விடுவார்கள். மனிதர்களை அடக்க வேண்டுமென்றால் அடக்கமான உணவுகளை சாப்பிட வேண்டும். மனிதர்களை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் கட்டுப்பாடுகளை தருகிற உணவுகளை சாப்பிடணும். ஆட்டம் போடுகிற உணவுகளை சாப்பிட்டு கொள்கிறார். அதனால தான் ஆட்டம் போடுறான். மனிதர்களை அடக்கவே முடியலை. பைத்தியம், வெறி பிடித்த நாயை அடக்க முடியாது, நம்ப முடியாது. மதம் பிடித்த யானையை நம்ப முடியாது. அதுபோல் மதம் பிடித்து விட்டது மனிதர்களுக்கு.
வெறி பிடித்து விட்டது மனிதர்களுக்கு. காரணம், அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடுகிறார்கள். காட்டில் வாழ்கிற யானைக்கு மதம் பிடிக்காது. ஆனால் மனிதர்கள் வளர்க்கிற யானைக்கு மதம் பிடிக்கும். காரணம், மனிதர்கள் காடுகளில் வாழ்கிற நாய்க்கு வெறி பிடிக்காது. மனிதர்கள் வளர்க்கிற நாய்களுக்கு தான் வெறி பிடிக்கும். காரணம், மனிதர்கள் உண்ணுகிற உணவுகளை இந்த யானைகளுக்கும் நாய்களுக்கும் கொடுக்கிறார்கள். அந்த உணவு தான் இந்த யானைகளுக்கு மதம் பிடிப்பதற்கு காரணம். சோறாக உருட்டி கொடுப்பாங்க. யானைக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னா சோறாக உருட்டி கொடுப்பாங்க. உருட்டி உருட்டி சோறு அது இதுன்னு கொடுத்துட்ருப்பாங்க. அதை திங்கும்போது தான் ஒரு கட்டத்தில் அதுக்கு வந்து ஆற்றல் பெரிதாக இருக்குது. இப்போ ஒரு யானைக்கு வந்து காட்டில் வாழ்கிற யானையை வச்சுக்கிட்டு நீ வந்து மரத்தெல்லாம் தூக்க முடியாது, மரத்தடிகளை தூக்க முடியாது. ஆனால் மனிதர்கள் வளர்க்குற யானைகளுக்கு அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வலிமை அதிகரிக்கிற சோறெல்லாம் கொடுக்குறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்க. அதனால் அது வந்து மர கிளைகளை தூக்குது. அந்த உணவுக்கு அடிமையாகி அந்த உணவு தருகிற பேராற்றல், அதன் மூலம் அது கடினமான வேலைகளை அந்த யானைகள் செய்கிறது. அதுபோல் ஒரு நாயும் பார்த்திங்கன்னா அது இந்த ஏன் வீட்டுக்குள்ளே இருக்க அது சம்மதிக்குது அப்படின்னா காரணம் வந்து இந்த மாதிரி சமைச்ச உணவுகளுக்கு அடிமையாகிறனால தான். கடையில் வெறி பிடிச்சி போகிறதுக்கும் ஒரு நாய்க்கு வெறி பிடிக்கிறதுக்கும் யானைக்கு மதம் பிடிக்கிறதுக்கும் இந்த சமைத்த உணவுகள் தான் காரணம். அதுபோல் மனிதர்களுக்கு 3 வேளை முழு நேரமும் இந்த சமைத்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு உப்பு போட்டு சாப்பிட்டு சாப்பிடக்கூடாத உணவுகளை எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பேராற்றலை தருகிற உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு பேராசை என்கிற வெறி பிடித்து, இதெல்லாம் வெறி பிடிச்சி தான் இதெல்லாம் செய்கிறாங்க. பெரிய வீடு கட்டுறது, பல பேரை அடிமைப்படுத்துறது, குற்றங்கள் செய்வது, குற்றம். இப்போ ஒரு வெறி பிடிச்ச நாயை நம்ம என்ன சொல்கிறோம், குற்றங்கள் செய்ய. அப்போ மனிதர்கள் ஒருத்தன் குற்றம் செய்கிறான்னா வெறி பிடிச்சிருந்தானே அர்த்தம். ஒருத்தன் வந்து கற்பழிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம், வெறி பிடிச்சி போச்சு. கற்பழிப்பு, பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுறான், திருடுறான் அப்படின்னா அந்த மனிதர்களுக்கு வெறி பிடித்து விட்டது. கொலை செய்கிறான்னா வெறி பிடித்து விட்டது. அப்போ ஒரு வெறி பிடித்த நாயை என்ன பண்ணுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க. வெறி பிடித்த நாயை கொலை செய்து, அதுபோல் வெறி பிடித்த மனிதர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கிறார்கள், சிறையடை கூண்டுக்குள் அடைத்து விடுகிறார்கள். அந்த மாதிரி மனிதர்களுக்கு வெறி பிடித்து விட்டது. வெறி பிடிக்கக்கூடிய உணவுகள், இந்த அரிசி உணவு, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு இந்த சாப்பிட்ற அந்த உணவெல்லாம் வெறியை தூண்ட, வெறியை பிடிக்க வைக்கக்கூடியது. வெறி பிடித்த உணவுகள் வெறி பிடிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய, இதை சாப்பிட்டால் வெறி பிடித்து விடும். வெறி தான் பேராசை. இந்த பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேராசை. குடிசையில் வாழ வேண்டும் என்பது தான் மனிதர்களுடைய இயற்கையான ஆசை. நீங்கள் கட்டடங்களில் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் வெறி பிடிச்சி போய் தான் விமானத்தில் பறக்கிறது, கப்பலில் போகிறது.